ஹலோ நண்பா, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு தேவையான ஏழு பழக்கங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Number one, be proactive. செயலில் ஆர்வம் உள்ளவராக மாறுங்கள். உங்கள் வாழ்க்கையின் மீது முழு பொறுப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் ஆளுமை உள்ள பகுதிகளில் கவனம் செலுத்துங்கள். உங்களால் முடியாததை பற்றி கவலைப்பட வேண்டாம். முதலில் உங்களால் முடிந்த விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். மற்றவர் சொல்வதனால் உங்கள் கவனம் அங்கே செல்வது சாதாரண மனிதர்கள் செய்வது. வெற்றியாளர்கள் அவர்களாகவே முன்வந்து தங்கள் வேலையை பொறுப்புடன் செய்வார்கள். அதனால்தான் அவர்கள் மற்றவர்களை காட்டிலும் அதிக முன்னேற்றம் அடைகிறார்கள். இரண்டாவது பழக்கம், begin with end in mind. தங்களுக்கு என்ன இலக்கு என்பதை ஆரம்பத்திலேயே தெரிந்து வைத்திருப்பது. உங்களுடைய லட்சியம் என்ன, அதன் மூலம் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று முதலிலேயே உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். வெற்றியாளர்கள் அதை முன்கூட்டியே வரையறுத்து இருப்பார்கள். அதை பொறுத்தே அவர்கள் தங்களது வேலைகளில் முன்னுரிமையும் முடிவுகளும் இருக்கும். மூன்றாவது பழக்கம், புட் ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் முதலில் கவனம் செலுத்துங்கள். நேரம் மனிதனுக்கு இருப்பது குறைவானது. அந்த மகத்தான நேரத்தை முக்கியமில்லாத வேலையில் விரயம் செய்யாமல் தனக்கு பலனளிக்கும் முக்கியமான வேலைகளில் செலவழிக்க வேண்டும். முக்கியமில்லாத வேலைகளை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நான்காவது பழக்கம், திங்க் வின் வின். நீங்கள் மட்டும் வெற்றியடைய வேண்டும், மற்றவர் தோல்வியடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இருவரும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஒரு செயலில் உங்களுக்கும் உங்கள் எதிராளிக்கும் வாக்குவாதம் வந்தால் அதில் உள்ள பிரச்சனையின் தீர்வு இருவருக்கும் பலனளிப்பதாக இருப்பதே வின் வின் சுச்சுவேஷன். இதை மனதில் கொண்டே முடிவுகளை எடுக்க வேண்டும். ஐந்தாவது பழக்கம், seek first to understand then to be understood. முதலில் மற்றவர் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள், பிறகு உங்களுக்கு எழும் கருத்துக்களை கூறுங்கள். இதுவே வெற்றியாளர்களின் பண்பு. நீங்கள் முதலிலேயே உங்கள் எண்ணங்களை பிரதிபலித்தால் அடுத்தவர் கூறுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஆறாவது பண்பு, சினர்ஜைஸ். அடுத்தவர்களுடன் இணைந்து செயலாற்றும் பழக்கம் வெற்றியாளர்களிடம் அதிகம் உண்டு. உங்களுக்கு உங்கள் மேல் தன்னம்பிக்கை அதிகம் இருப்பினும் எல்லா வேலைகளையும் நீங்களாகவே செய்ய முடியாது. உங்களுக்கென ஒரு குழு இருக்க வேண்டும். அந்த குழுவுடன் நீங்களும் இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் கூட்டு முயற்சியால் நீங்கள் வெற்றியை நோக்கி நகர்கிறீர்கள். ஏழாவது பழக்கம், ஷார்பன் தி சா. நீங்கள் உங்களை மெருகேற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மரம் வெட்டுபவர் தன் கோடரியை கூர்மைப்படுத்தி கொண்டே இருந்தால்தான் வெட்டும் தொழில் சிறப்பாக நடக்கும். அதேபோல் ஒரு வேலையில் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் நாம் நமது திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கென கொஞ்ச நேரம் செலவிட வேண்டும். இந்த பழக்கத்தால் மற்றவர்களை விட உங்களால் அதிக வேலையை சிறப்பாக செய்ய முடியும். எனவே வெற்றிக்கான மேற்கூறிய ஏழு பழக்கங்களை வளர்த்து கொள்ளுங்கள். வெற்றியாளராய் மாறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தது என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.